சார், நீங்க வந்து ஆதவ அர்ஜுனாவுடைய அந்த லீக்குடு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அவர் வந்து திட்டமிட்டே பேசினதா தான் அது வந்து வெளியேறுது. ஏன்னா ஒரு ஃபோர்ஸான ஒரு தலைவரா ஒரு கட்சியா இருக்கும்பொழுது அவங்க வந்து அதுல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டிவா இருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்களோ அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா?
அப்படி இல்லை, எடப்பாடியை நம்பி அவனும் வரமாட்டான் அப்படின்னு சொல்றாரு அவர். இதுல எடப்பாடியை நம்பி அவனும் வரப்போறது இல்லைன்றாரு.
ம். ஆ.
அண்ணாமலையாவது பரவாயில்ல, 10 பேரை சேர்த்துட்டு ஏதோ 11% 18% ஓட்டு வாங்கிட்டாரு.
ஆமா.
எடப்பாடியை நம்பி அவனும் வரமாட்டான். ஆனா இதே தாவேக்கால இதுக்கு முன்னாடி பாஜகல அதிமுக கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி பேசி பார்த்தாங்க, பேச்சுவார்த்தை நடந்தது.
ம். ம்.
பேச்சுவார்த்தை நடந்ததுல விஜய் தரப்புல வந்து பாதிக்கு பாதி சீட் கேட்டாங்க. நாங்கள் சிஎம்ஆர் 2.5 வருஷம் இருப்போம்னு சொன்னாங்க. இவங்களால அதெல்லாம் தாங்க முடியல. ஆனால் போரும் விட்டா போறோம்னு இவங்க ஓடி வந்துட்டாங்க. அந்த சமயம் பார்த்து அமித்ஷா வலையை போட்டு இழுத்துட்டார். ஆனா இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள்லேருந்து அப்பதான் வெளில வந்திருக்காரு.
ம்.
அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து என்னன்னா, எப்படியும் பாஜக விட்டு ஒரு 10வது மாசத்துல தேர்தல் நெருக்கத்துல அதிமுக வெளில வந்துடும் அவங்க நினைக்கிறாங்க. இந்த பேச்சுன்றது என்னன்னா, இந்த ஆதவ அர்ஜுனோட பேச்சுன்றது அது வந்து இயல்பா அவர் பேசியிருக்கார். சாதாரணமா ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் பேசுற மாதிரி ஒரு அந்த புஸ்ஸி ஆனந்தோட பேசிட்டு போறாரு அவரு.
ம்.
அது வந்து அதுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாம பேசுறாரு. அது இப்படி இப்படி இல்லை. இப்போ ஒரு குரூப்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்க வச்சுக்கோங்களேன், அது இயல்பா ஒரு கேஷுவலா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேஷுவலாக பேசிட்டு போறாரு அந்த புஸ்ஸி ஆனந்தோட.
ஆமா. ம்.
எடப்பாடி நம்பி அவனும் வரமாட்டான் போல் இருக்கு அப்படின்னு அது வந்து மரியாதை இல்லாம பேசுறது இல்லை, இயல்பா பேசின்னு போறது. ஆனா அதை ஒரிஜினா வந்து அவர் பெரிய அரசியல் வித்தகரோ அரசியல் தலைவரோ எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு அவர் வந்திருக்காரு, இப்பதான் திமுகல வேலை செஞ்சிருந்தாரு, விடுதலை சிறுத்தைகளுக்கு போனாரு, இப்ப தவெகவுக்கு வந்திருக்காரு. அவருடைய நோக்கம் ஏதாவது ஒரு கட்சியில உட்காந்துட்டு எம்பியா இருந்து எம்எல்ஏ தான் அவரோட நோக்கம். அதுக்கு வந்திருக்காரு. மார்ட்டினோட மருமகனா இருக்கிறதுனால அவரை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க, ஏன்னா ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கன்றதுனால. இப்போ அவங்க குடும்பத்துக்கும் அவருக்குமே பிரச்சனை போல் இருக்கு, அது ஓடிட்டு இருக்கிறத பாக்குறோம் நம்ம.
ம்.
அதனால அந்த ஆதவ அர்ஜுனோட பேச்ச நான் வந்து ஏதோ அது சோசியல் மீடியால லீக் ஆகி போயிட்டே தவிர அது இயல்பா ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற பேச்சா தான் நினைக்கிறேன். அது ஒன்றும் எடப்பாடியை அவமதிக்கணும்னு பேசுற பேச்சா இல்லை, அது ஒரு ஃபேக்டை வந்து சாதாரணமாக கேஷுவலாக பேசுறாரு, அவ்வளவுதான். எடப்பாடி நம்பி அவனும் வரமாட்டான் போல் இருக்குன்னா யாரும் வரல இல்லை தெரியும்.
ம்.
அவர் பாஜகவோட தான் இருக்கா, வேற யார் இருந்தா கூட சொல்லுங்க. பாமக தேமுதிக யாராவது சொன்னாங்களா? தேமுதிகவும் சொல்லிட்டாங்க நாங்கள் ஜனவரி மாதம் தான் கூட்டணி டிசைட் பண்ணுவோன்ட்டு. அதனால எடப்பாடி நம்பி யாரும் வரமாட்டான்றது ஒரு இயல்பா சொன்னப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, நான் ஏன் கேட்கிறேன்னா அந்த வீடியோ வெளியே வருது, அதுக்கப்புறம் தவெக தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரும் இது தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசிவிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கும் நமக்கும் சுமூகமான உறவு இருக்கு அப்படின்னு விஜய் சொன்னதாகவும் இது வந்து ஒரு கூட்டணியை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க.
இந்த டெலிஃபோனில் பேசின விஷயம்லாம் வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது நமக்கு. இதெல்லாம் வந்து மீடியாவில் வந்து பரவலாமே தவிர இது உண்மையிலேயே விஜயும் சொன்னதான் உண்டு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பாஜக அணியில இருக்கிற வந்து தவெக, அதிமுக பாஜக இருக்கிற அணியில தவெக என்னைக்கும் போகாது.
ம்.
அது மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பெரியாரை வந்து கொள்கை வழிகாட்டியா வச்சிருக்கிற தவெக ஒருபோதும் வந்து மத்திய அரசை வந்து கொள்கை எதிரியா வச்சிருக்கிற தவெக ஒரு நாளும் பாஜக இருக்கிற அணிக்கு போகாது. அவங்க பாஜக திமுக இல்லாத அணி, அதுதான் அவங்க நோக்கமா இருக்கு. அதுல அதிமுக பிரிஞ்சு வந்து இவங்களோட சேர்ந்தா பரவாயில்ல. அதிமுக பாஜக இருக்கிற இடத்துல தவெக சான்ஸே கிடையாது, போகவும் போகாது. போனா அதுக்கு அழிவு காலம் மாறமா இருக்கும்.
ஆனா அதிமுக பிரிஞ்சு வந்தா அதிமுக அழிவு காலம் தொடங்கணுமா?
அதிமுக பிரிஞ்சு தவெகவோட வந்தா அவங்க அவரோட அதிகாரத்துல பங்குன்றதுக்கு ஒத்துட்டாங்கன்னா அங்க போய் சேரலாம்.
ம்.
இவங்க அதிகாரத்துல பங்குன்றதே அதிமுக ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
ம்.
அதிகாரத்துல பங்கு கொடுக்கறதா ஓகேன்னா தவெகவோட சேர்ந்து போட்டி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப நீங்க பாஜக கை கழுவணும். நீங்க பாஜக வந்து கை கழுவிட்டு போனீங்கன்னா பாஜக சும்மா இருக்குமா தெரியாது. தேர்தல் வரையும் தான் இருப்பாங்க.
ம்.
29 வரையும் எங்க ஆட்சியில் இருக்கு. அதுக்கப்புறம் என்போர்ஸ்மெண்ட்டை விட்டு ஆட்டிட மாட்டாங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க? வீரமணி, தங்கமணிலாம், வேலுமணிலாம் அவங்களாம் அதுக்கு பயந்து தான் நாங்கள் உட்காந்துருக்காங்க. சொத்தை ஏகப்பட்ட சொத்தை, சொத்துன்றது இல்லை, மத்திய அரசோட ஏஜென்சி நம்மளை தொந்தரவுப்படுத்தக்கூடாது, அதனால பாஜகவோட சாஃப்டா இருக்கணும் அப்படின்றது அவங்க பாயிண்ட்.
இன்னொரு தகவலும் என்னன்னா, எந்த இடத்துல கூட்டம் நடத்தினாலும் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் அது முழு செலவையும் பார்த்துக்கணும். அதே ஒருவேளை பாஜக கூட்டணியில இருந்தா அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. அதுக்காக கூட்டணி போட்டுதா ஒரு
பாஜக அணியில இருந்தால் பணத்துக்கு பிரச்சனை இல்லை, வழக்கும் உங்க மேல வராது, எந்த போலீஸும் உங்களை தொடாது, இன்கம் டேக்ஸ் வராது, எல்லா சௌரியம் இருக்குல்ல, பணமும் ஃபண்ட்ஸும் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம் அவங்ககிட்ட இருந்து.
ஆ. ம். ம்.
அவங்ககிட்ட இல்லாத ஃபண்ட்ஸா பாஜகல? அதனால தெரியுமா அதோட இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறார். ஆனால் வெற்றி பெற முடியுமான்னா மெகா கூட்டணி அமைச்சா சான்ஸ் இருக்கு, டப் கொடுக்கலாம். அதாவது அதிமுக பாஜக தவெக, அதிமுக பாஜக பாமக தேமுதிக புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி, இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கன்னா திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம். அந்த ஒன்றா அந்த கூட்டணி அமையுமான்றதை இனிமேல் தான் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இவ்வளவு கூட்டணி சேர்ந்தது ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி மாறிடாதா சார்? இவ்வளவு பேரும் இருக்கிறதா?
ஒரு ஸ்பாயிலிங்காக மாற்ற ஓட்டு வாங்குவாங்க, பட் இடம் சீட்டு வாங்க மாட்டாங்கன்றீங்களா?
ஆ.
அது சொல்ல முடியாது. அதாவது இப்படி ஒரு கூட்டணி அதிமுக தலைமையில் அமைஞ்சதுன்னா சீமானும் விஜயுமே ஓரங்கட்டப்படுவாங்க.
ஆ.
சீமானும் விஜயுமே ஓரங்கட்டப்படுவாங்க. ஏன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, திமுக அணிக்கு டஃப் கொடுக்கறதுக்கு இந்த அணி தான் கரெக்டு அப்படின்னு இந்த அணிக்கு ஓட்டு போடுவாங்க.
வலிமையான ஒரு கூட்டணி இருக்கு.
வலிமையான ஒரு கூட்டணி உருவாயிடுச்சு, இவங்க தான் திமுக அடிப்பாங்க அப்படின்னு இதுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ விஜயே காலி ஆயிடுவார், விஜய்க்கே ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க அதிமுக உருவாக்கணுமே அந்த கூட்டணியை, அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக
விஜய் என்னதான் பாஜகவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் பாஜக நிறைய விஷயங்கள் வந்து விஜய்க்கு ஃபேவரா பண்றாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை.
வெக்கம் இல்லாதவங்க, வெட்கம் இல்லாதவங்க பாஜக.
ஆ.
அவன் தான் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டான், எதுக்கு அவனை கூட்டு இருக்கீங்க?
ம்.
எதுக்கு அவரை கூட்டு இருக்கீங்க? அவன் தான், அவர் தான் தெளிவாக சொல்றாருல, எங்க கொள்கை எதிரி பாஜகன்றாருல, பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாங்கல்ல, எதுக்கு அவரை கூட்டணி கெஞ்சிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட அதிமுக இருக்குன்றீங்க, தேமுதிக கூப்பிடுங்க, பாமகவை கூப்பிடுங்க, ஓபிஎஸ் தினகரெல்லாம் வச்சிருக்கீங்க, ஜான் பாண்டியன் வச்சிருக்கீங்க, அதை வச்சுட்டு களமாடுங்க, வெற்றி பெறுங்க. எதுக்கு உங்களை எதிரின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தரை வந்து எதுக்கு கூப்பிடுறீங்க தேவையில்லாம? திமுகவை வீழ்த்தணும்னு நினைச்சா எல்லாரும் எங்க பின்னாடி அணிவுங்கன்னா எதுக்கு உங்க பின்னாடி அணி வைக்கணும்? நாங்களே வீழ்த்தணும்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
எதுக்கு உங்களை எதுக்கு பலப்படுத்தணும்? உங்க கூட வந்து சேர்ந்து நீங்க பலமா வருவீங்க தமிழ்நாட்டுல, உங்களை நாங்க ஏன் பலப்படுத்தணும்? தாவேக்காலே இன்னொரு எண்ணம் என்னவா இருக்குன்னா, எதுக்கு அதிமுகவோட சேரணும்? அதிமுக பாஜக விட்டு பிரிஞ்சு வந்தா கூட ஏன் நம்ம சேரணும்? அதுக்கு அதை ஏன் வலிமைப்படுத்தணும்?
ம்.
அதுக்கு ஏன் ஒரு செல்வாக்கை உருவாக்கணும்? அது தானா அழிஞ்சு போட்டுமே, அது அழிஞ்சு போனா திமுக எதிர்பார்க்கெல்லாம் நமக்கு தானே வரும்னு தவெக நினைக்கிறாங்க. அதிமுகவுடைய சரிவு நம்மளோட வளர்ச்சியா இருக்கும். ஆனா அதை எதுக்கு பலப்படுத்தணும், அதோட எதுக்கு சேரணும்னு தவெக ஒரு எண்ணம் இருக்கு. நம்ம தனியாகவே போன போறோம், அவங்க பாஜகவோட போறாங்க, யார்கிட்ட வேணா போயிட்டு போறாங்க, நம்ம தனியாகவே போய் நின்றுக்கலாமே அப்படி ஒரு எண்ணமும் தவேக்கால இருக்கு.
ஆனா 2026 தவெகவிற்கானது இல்ல, அதையும் அவங்க புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அது கிடையாது. அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க.
ம்.
ஆனால் 31ல வேணாலும் ட்ரை பண்ணலாம். தவேக்கால ஒரு 10%, 22ல ஒரு 26ல ஒரு 10% வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதான்.
ம்.
ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது.
இத்தனை வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க, பெரிய அளவுல வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனே குரல் கொடுக்க மாட்டேன்றாங்களே, ஏன் சார் இது?
Too many cooks spoil the ஃபுட்டுன்னு ஒரு பழமொழி இருக்கு. ரொம்ப ரொம்ப சமயக்காரங்க, அதிகமான சமயக்காரங்கன்னா ஒரே சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கிற அந்த உணவு வந்து சரியா இருக்காது.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒன்று சொல்லுவான், கொஞ்சம் உப்பு போட்டியான்னுவான், இன்னொருத்தன் அதிகமாக உப்பு போட்டுருவான், இன்னும் கொஞ்சம் சர்க்கரையை போடணுவான், இன்னொருத்தன் கொஞ்சம் காரத்தை போடணுவான், இன்னொருத்தன் கொஞ்சம் காரத்தை குறையணுவான். Too many cooks spoil the ஃபுட்டுன்னு இருக்கு. அது மாதிரி 4-5 அட்வைசர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிறது போறாதுன்னு ஒருத்தர் அருள்ராஜ் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டு வர்றாரு, IRS officer.
ஆமா.
எல்லாம் வந்து விஜயை போட்டு நல்லா குழப்ப போறாங்க. விஜய் எங்கே போறதுன்னு தெரியாம மூச்சுன்னு உட்காந்துருக்க போறாரு.
விஜயின் சமீபத்திய பேச்சுக்கள் அனைத்தும் பாஜகவிற்கு துணை போவது போல இருக்கு. நீட்லாம் ஒரு தேர்வா, நீட்டு மட்டும் உலகம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு.
இல்லை, நீட்டு மட்டும் உலகம் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேற பல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. நீட்டு வந்து நீங்கள் கிளியர் பண்ண முடியாத தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறதுனால அந்த கனவோட போகாதீங்க. நிறைய இப்போ புதுசாக துறைகள்லாம் நிறைய வந்திருக்கு, அதில் கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு. அது கரெக்டாக தான் பார்த்து தான்.
ம்.
நீட் அவர் கண்டிக்கிறாரு, நீட் எடுக்கணும்னு தான் சொல்றாரு. அவங்க பாலிசி வந்து நீட் தேவையில்லைன்றது அவங்க பாலிசியாக இருக்குது, அது கரெக்ட் தான். அதே சமயம் ஊழல் செய்யாதவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. அப்போ அதிமுக பற்றி என்ன கருத்து வச்சிருக்காரு? அதிமுக ஊழல் கட்சி தானே.
ம்.
அப்போ அதிமுக ஊழல் கட்சின்னு வெளிப்படையாக சொல்வாரா விஜய்? அது சொல்லணும். அது ஆக்சுவலாக அவர் சொல்லணும். அது சொல்லாத இருந்தால் தான் வேடிக்கையாக இருக்கு. சொல்லணும் அது ஆக்சுவலாக. அதே மாதிரி பணத்தை வாங்காத ஓட்டு போடுங்கன்னா இப்போ யார் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லணும் அவங்க. அப்படி வெளிப்படையாக பேசணுங்க. பூடகமாக அரசியலில் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எதுக்கு நேரடியாக அடிக்கணும்? நேரடியாக அடிக்கலைன்னா வந்து மக்களை கவர முடியாது. நீங்கள்
தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு அதிகமான அழுத்தம் கொடுத்த ஒரு கட்சினா அது அதிமுக தான். தொடர்ந்து படங்களுக்கு அந்த ரிலீஸ் அப்போவா இருக்கட்டும், ஜெயலலிதா காலம் தொட்டு. ஆனா அதை வந்து அவர் பெருசா இதுல வந்து பயன்படுத்த மாட்டிருக்காரோ?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் அதிமுக வந்து அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா என்னன்னு ஒரு கருத்து அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
தனியாக போனாலும் என்னன்னு ஒரு கருத்து, ரெண்டு விதமான கருத்து இருக்கு.
ம்.
தேர்தலில் இருக்கும்போது அதுக்கு முடிவு வரும். முதல்ல அதிமுகவோட பேசி பார்த்தாங்கன்றது உண்மை.
அவங்க போய் அதிமுக வந்து அதிகாரத்துல பங்கெல்லாம் ஒத்துக்காதனால அது பிளவுபட்டு போச்சு. அதனால அவங்களை பொறுத்த மட்டும் வந்து அவங்க வந்து இந்த பழைய சினிமா கதையெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்க ரெடியா இல்லை. அரசியல் ரீதியா எதை பண்ணினா நம்ம அதிகமாக ஓட்டு வாங்க முடியும், இடங்கள் வாங்க முடியும், அந்த ரீதியில திங்க் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க.
வண்டி வண்டியா பணத்தை எடுத்துட்டு வந்து கொட்டுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு. அப்போ வந்து முழுமையா வந்து பணத்தை கொடுக்காத ஒரு ஜனநாயக முறையில வந்து விஜய் வந்து நிப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. அதாவது பணம் கொடுத்தா மட்டுமே வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. பணத்தை வாங்கிட்டு மாற்றி போடுறதெல்லாம் அந்த லெவலுக்கு மக்கள் வந்துட்டாங்க. இப்போ வெறும் பணம் மட்டுமே வெற்றியை தீர்மானிக்காது. பணத்தை நீங்க கொடுத்தா கூட பணத்தை வாங்கிட்டு உங்களை ஆட்சியை விட்டு அகற்றணும்னு நினைச்சாங்கன்னா மக்கள் அகற்றிடுவாங்க. அதனால அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால பணம் கொடுத்தாலே வெற்றி நிச்சயம்ன்றது கிடையாது ஆக்சுவலாக. அதனால வந்து விஜய் பணம் கொடுப்பாரா இல்லையான்றது முதல்ல ஒரு போட்டி போடுற கேண்டிடேட்டுக்கு பணம் கொடுப்பாரான்னா அதுவே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னு தான் அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. 234 தொகுதியிலையும் போட்டி போடுறவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, அப்ப யார் நிற்பாங்க, யார் செலவழிக்கிறவங்க யாருன்னு பார்த்து நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திமுக அதிமுக தான் பணம் கொடுக்குது அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க பணம் கொடுத்தா கூட மக்கள் வந்து பணம் கொடுத்தவனுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னா நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், நீங்களும் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அப்போ அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? அவன் வந்து அவன் மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்ல, திமுக அதிமுக, அதுக்கு தான் ஓட்டு போடுவான். பணத்தை வாங்கிக்குவான், யாரா இருந்தாலும் பணத்தை வாங்கிக்குவான். பட் அவன் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் ஓட்டு போடுவான்.
குறிப்பா அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல தேர்தல் அறிக்கைகள்ல வந்து இலவச திட்டங்கள் அறிவிப்பாங்க. இவர்கள் சொல்வது போல பார்த்தா தவெக வந்து இலவச திட்டங்கள் எதுவுமே தேர்தல் அறிக்கையில கொடுக்க மாட்டாங்களா?
தெரியல, அதெல்லாம் வந்து காலப்போக்கில் தான் தெரியும் அவங்க என்ன மாதிரி மேனிஃபெஸ்டோ வைக்கிறாங்கன்ட்டு. இலவசங்கள் அப்படி இலவசங்களை பற்றி 2-3 பார்வை இருக்கு. இலவசங்கள்ன்றது வந்து ஒரு சமூக ரீதியாக மக்களை வந்து நிறைவடைய செய்கிற ஒரு விஷயமா இருக்கு. அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ற ஒரு விஷயமா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இலவசங்கள் அப்படின்றது ஒரு இப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் பேங்க்ல கடன் வாங்குறான், கடன் வாங்கிட்டு பணத்தை கட்டாதையே போயிடுறான், அவன் பாட்டுக்கு தள்ளுபடி பண்றாங்க. அதெல்லாம் என்ன கணக்கு? எவ்வளோ லட்சக்கணக்கான கோடி பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி கடன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. யாரோட பணம் அது? பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வாங்கிட்டு ஏமாத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பொருள் கொடுக்கறதோ இந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்கறதோ ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி போயிட்டோம் நம்ம. இப்போ இலவசங்கள் பொருள்னு போயிட்டு அதை கடந்து மாதம் எவ்வளோ ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கணும்னு அந்த அளவுக்கு போயிட்டோம். நீங்கள் 1000ன்னா நான் 2000 இல்லை 3000 அப்படின்னு தான் எல்லா மாநிலங்களும் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதனால இனிமே வந்து இந்த பொருள் கொடுக்குற விஷயங்கள்லாம் நடக்காது. இனிமேல் வெவ்வேறு மாதிரி வடிவங்கள் எடுக்கும். அது ஆக்சுவலாக இலவசன்ற வடிவம் வேற வேற வடிவங்கள் எடுக்கும். அது வந்து பொருள் ரீதியாக இருக்காது, வேறு வடிவங்கள் எடுக்கலான்றதான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலி
பாஜகன்ற ஒரு கட்சி ஒரு கட்சியை வந்து கூட்டணிக்கு அழைக்கணும்னா அந்த இடி, இன்கம் டேக்ஸ் இதை வந்து ஏவி விட்டு தான் கூட்டணிக்கு வர வைக்கிறதா ஒரு பிம்பம் இருக்கு. அப்படி அழுத்தம் கொடுப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் விஜய் கிட்ட இல்லையோ?
விஜய் ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் இதில் தானே இருக்கார்.
ஆமா.
அவர் நெய்வேலியிலேருந்து கூட்டு வந்து விசாரிச்சாங்கல்ல.
ம்.
ஒரு சினிமா நடிகராக இருக்கிறவர் கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் வட்டத்தில் அது வலைக்குள்ள இருக்க தான் செய்வார்.
ம்.
ஆனால் அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மிஞ்சி போனால் நீங்கள் பயன் தான் போடுவாங்க இன்கம் டேக்ஸ். நீங்கள் ஏதாவது குற்ற செயலில் ஈடுபட்டு அதன் மூலமாக ஏதாவது பணம் சம்பாதிச்சு அதன் மூலமாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கி அதை பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இடி உள்ளே வரும். ஸோ நீங்கள் விஜய்லாம் இன்னும் அரசாங்க பொறுப்புலேயே இல்லை. அவரை பொறுத்த மட்டும் இந்த இன்கம் டேக்ஸ் தான். இன்கம் டேக்ஸ் ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம்னா கிடையாது ஆக்சுவலாக.
நிச்சயமா சார். பல்வேறு விதமான கேள்விக்கு மிக தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம்.